நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக சிறுத்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிகளுக்குள் சிறுத்தை வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் குன்னூர் அருவங்காடு ஜெகதலா கிராமம் செல்லும் வழியில் பாலாஜி நகர் என்ற குடியிருப்பு பகுதியில் சிறுத்தை ஒன்று வீட்டிற்குள் புகுந்து அங்குள்ள வளர்ப்பு நாயை வேட்டையாடியது. ஆனால் நாய் கம்பியில் சிக்கிக் கொண்டதால் அதனை அங்கேயே போட்டுவிட்டு அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் இருந்த நான்கு நாய்களையும் வேட்டையாடி சென்றுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். வனத்துறையினர் இப்பகுதியை கண்காணித்து சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கையும் வைத்துள்ளனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Balaji Nagar Aruvankadu Jagadala road. இங்கே எங்கள் வீட்டில் வந்து இருந்த நாய் வந்து வளர்ப்பு நாய், வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே இருந்த வளர்ப்பு நாயை நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு சிறுத்தை வந்து நாயை அட்டாக் பண்ணி கடித்து தூக்கி இழுத்துட்டு போய் முயற்சி பண்ணி காம்பவுண்டு மேலே இழுத்துட்டு போகும்போது அது இழுத்துட்டு போக முடியாது, காம்பவுண்டு வால் மேலே மாட்டிட்டு விட்டுட்டு போச்சு. காம்பவுண்டு ஃபுல்லாக ரத்தம், நாய் செத்து போச்சுங்க. கடந்த ஒரு மாதமாக இந்த பகுதியில் வந்து இந்த குடியிருப்பு பகுதியில் நாலஞ்சு நாயை வந்து சிறுத்தை பிடிச்சிட்டு போயிருக்குது. இந்த பகுதியில் இப்போ குடியிருக்கிறதுக்கே ப ரொம்ப பயமாக இருக்குது, அச்சமாக இருக்குது. இதுக்கு சம்மந்தப்பட்ட வனத்துறை அதிகாரிகள் உடனே அந்த சிறுத்தையை கூண்டு வச்சு பிடிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா கேட்டுக்கிறேன். இனிமேலும் வேறு நாயை பிடிக்கிறதோ இதனால் மனிதர்களுக்கு ஏதாவது ஆபத்து, குடியிருப்பு வாசிகள் எதுவும் ஆபத்து வராமல் இருக்குன்னு கேட்டுக்கொள்கிறேங்க.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.